வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். நாட்டின் விண்வெளித்துறை தனியார் துறையின் பங்களிப்புகள் மூலம் புதிய உச்சத்தை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குவதை முன்னிட்டு மத்திய அரசு இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளது. பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சுமார் பனிரெண்டாயிரம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அறுபடை வீடு முருகன் ஆலயங்களில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழக அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் விண்வெளித்துறை தனியார் துறையின் பங்களிப்புகள் மூலம் புதிய உச்சத்தை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் நூறாவது ராக்கெட்டை வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தியதற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு என அவர் குறிப்பிட்டுள்ளார். விஞ்ஞானிகள், பொறியாளர்கள் ஆகியோரின் அர்ப்பணிப்பையும் உறுதியையும் எடுத்துக்காட்டுவதாக அவர் கூறியுள்ளார். விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்பு ஊக்கமளிப்பதாக உள்ளது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இதனிடையே புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய விண்வெளித்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங், கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டின் விண்வெளித்துறை மிகப்பெரிய முன்னேற்றத்தை எட்டியுள்ளது என்றார். தற்போது விண்வெளி பொருளாதாரம் எட்டு பில்லியன் டாலராக உள்ளது என்றும், அடுத்த பத்து ஆண்டுகளில் இது நாற்பத்து நான்கு பில்லியன் டாலர் அளவுக்கு அதிகரிக்கும் என்றும் அவர் கூறினார். ஸ்ரீஹரிகோட்டாவில் மூன்றாவது ஏவுதளம் அமைக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அவர், தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் புதிய ஏவுதளம் அமைக்கப்பட்டு வருவதையும் சுட்டிக்காட்டினார். இஸ்ரோவின் சாதனைக்கு தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்தியாவின் விண்வெளிப் பயணம் தொடர்ந்து முன்னேற்றம் அடைந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குவதையொட்டி புதுதில்லியில் இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்திற்கு மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. பட்ஜெட் கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவது தொடர்பாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்படுகிறது. இதனிடையே இந்த கூட்டத்தொடரில் அவை நடவடிக்கைகள் சுமூகமாக நடைபெற எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ கேட்டுக் கொண்டுள்ளார். குடியரசுத் தலைவர் உரையுடன் இக்கூட்டத்தொடர் நாளை தொடங்கும் நிலையில், வரும் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை நாளை மறுநாள் மக்களவையில் நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்கிறார். மதுரை மற்றும் நெய்வேலியில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக நேற்று சென்னை வந்த மத்திய நிலக்கரி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சர் திரு கிஷன் ரெட்டியை விமான நிலையத்தில் பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை மற்றும் நெய்வேலி நிலக்கரி நிறுவன அதிகாரிகள் வரவேற்றனர். இன்று நெய்வேலி செல்லும் அமைச்சர் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி நிறுவனத்தின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்கிறார். இன்று மாலை மதுரை செல்லும் அவர் அ வல்லாரப்பட்டியில் பொதுமக்களை சந்தித்து பேசவுள்ளார். டங்ஸ்டன் சுரங்க ஏலத்தை ரத்து செய்வதாக அறிவித்ததற்கு பாராட்டு தெரிவித்து அப்பகுதி மக்கள் விடுத்த அழைப்பை ஏற்று அமைச்சர் அங்கு செல்ல உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். அப்பகுதி பொதுமக்கள் நடத்தும் பாராட்டு விழாவிலும் அவர் பங்கேற்கிறார்.
பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் அவர்களுக்கு ஆதரவான சூழலை அனைத்து துறைகளிலும் உருவாக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி கூறியுள்ளார். காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மகளிர் மாநாட்டில் பேசிய அவர், பாரம்பரியம் மற்றும் குடும்ப மதிப்புகளை பாதுகாப்பதில் பெண்களின் பங்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றார். சமூக மாற்றத்தையும் தேச வளர்ச்சியையும் ஏற்படுத்துவதில் மகளிரின் பங்களிப்பு அவசியம் என்று அவர் கூறினார். பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய அனைவரும் இணைந்து செயல்பட வேண்டும் என்று திரு ஆர் என் ரவி கேட்டுக் கொண்டார். பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சுமார் பனிரெண்டாயிரம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இதுவரை ஆறாயிரத்து ஐநூற்று ஒன்பது வீடுகளுக்கு அனுமதி ஆணைகள் வழங்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள வீடுகளுக்கான பணி ஆணைகள் விரைவில் வழங்கப்படும் என அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழகத்தில் ஆறு பழங்குடியின பிரிவுகளுக்கு இத்திட்டத்தின் கீழ் வீடுகள் ஒதுக்கப்படுவதாகவும் அரசின் சார்பில் கூடுதல் நிதியாக சுமார் நூற்று எட்டு கோடி ரூபாயை விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் மாநில அரசு தெரிவித்துள்ளது. இந்த கூடுதல் ஒதுக்கீடு பணிகளை விரைந்து முடிக்க உதவிகரமாக இருக்கும் என்றும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் தொடரும் சாதனைகள். மத்திய அரசு ஊழியர்களுக்கான எட்டாவது ஊதியக் குழு, தேசிய மஞ்சள் வாரியம் உருவாக்கம், ஊரக பகுதிகளில் வசிக்கும் அறுபத்தைந்து லட்சம் பேருக்கு சொத்துரிமைக்கான அட்டை விநியோகம், விவசாயிகளுக்கான பயிர் காப்பீடு மற்றும் உரமானிய திட்டம் நீட்டிப்பு, வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத் திட்டங்கள்.
தமிழகத்தில் அறுபடை வீடு முருகன் திருக்கோவில்களில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற ஆய்வுக் கூட்டத்திற்குப் பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த கோவில்களில் இருநூற்று எழுபத்தைந்து பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக தெரிவித்தார். அறுபடை வீடுகள் அல்லாத முருகன் ஆலயங்களில் இருநூற்று எண்பத்து நான்கு கோடி ரூபாய் மதிப்பில் அறுநூற்று ஒன்பது பணிகள் நடைபெறுவதாக அவர் கூறினார். தமிழகத்தில் கடந்த மூன்றரை ஆண்டுகளில் இரண்டாயிரத்து நானூறு திருக்கோவில்களுக்கு குடமுழுக்கு விழா நடத்தப்பட்டுள்ளதாக திரு சேகர் பாபு தெரிவித்தார். திண்டுக்கல்லில் மாநில அளவிலான சிறுதானிய உணவு திருவிழா மாநில உணவுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை சார்பில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய உணவு அமைச்சர் திரு சக்கரபாணி, சிறுதானியங்களை அதிகமாக உணவில் சேர்ப்பதன் மூலம் ஆரோக்கியம் அதிகரிக்கும் என்றார். சிறுதானியங்களின் பயன்பாட்டை அதிகரிக்கும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் தெரிவித்தார். இந்த உணவு திருவிழாவில் மாநில அமைச்சர்கள் திரு பெரியகருப்பன், திரு பெரியசாமி, மாநில கூட்டுறவுத்துறை கூடுதல் தலைமை செயலாளர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
சேலம் மாவட்டத்தில் சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி மாநகர காவல்துறை சார்பில் தொடர் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. தலைக்கவசம் அணிவது மற்றும் சாலை பாதுகாப்பு விதிகள் தொடர்பாக மாணவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நிகழ்ச்சியை மாநகர காவல்துறை நடத்தியது. பின்னர் எமது செய்தியாளரிடம் பேசிய சேலம் மாநகர காவல்துறை ஆணையர் திரு பிரவீன்குமார் அபிநபு, இருசக்கர வாகன ஓட்டிகள் தங்களது பாதுகாப்பை கருத்தில் கொண்டு தலைக்கவசம் அணிய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார்.
டூ வீலர்ல போறவங்க உயிரிழப்பு நடக்குதுன்னு சொன்னால் அதுக்கு முக்கியமான காரணம் தலையில் ஏற்பட்ட காயம்தான். காவல்துறை செக் பண்ணுவாங்க, ஃபைன் போடுவாங்க என்பதற்காக இல்லாம நம்ம உயிர் பாதுகாப்பு கருதி நம்ம ஹெல்மெட் அணியணும் என்ற ஒரு வாலண்டரி கம்ப்ளைண்ட்ஸ் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக மாணவர்கள் மூலமாக மிகப்பெரிய கேம்பெயின் லான்ச் செய்யப்பட்டது. நோ ஹெல்மெட் நோக்கி மாணவர்கள் எல்லாருமே வந்து அவங்களுடைய குடும்பத்தினர் ரெண்டு பேருமே கண்டிப்பாக ஹெல்மெட் அணியணும், அதுக்கப்புறம் தான் சாவியை எடுத்து டூ வீலர்ல பயணிக்கணும் என்ற ஒரு மெசேஜை மாநகரத்தில் இருக்கிற அனைத்து பள்ளி மாணவர்கள் மூலமாக அனைத்து குடும்பத்தினருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறது தான் இதனுடைய முக்கியமான ஒரு நோக்கம்.
இருவரிச் செய்திகள். அமெரிக்காவில் அரசு ஊழியர்களுக்கான விருப்ப ஓய்வு திட்டத்தை அந்நாட்டு அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெக்தீப் தங்கர் சென்னையில் நாளை நடைபெறும் காது கேளாதோர் பார்வையற்றோர் தேசிய மாநாட்டில் பங்கேற்கிறார். நல்லாட்சி தொடர்பான இரண்டு நாள் தேசிய மாநாட்டை குஜராத்தின் காந்தி நகரில் மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் இன்று தொடங்கி வைக்கிறார். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் மோசமடைவதை தடுக்க மூன்றாம் நிலை கட்டுப்பாடுகள் உடனடியாக அமல்படுத்தப்படுவதாக காற்று தர மேலாண்மை ஆணையம் அறிவித்துள்ளது. இந்திய இலங்கை சர்வதேச கடல் எல்லையில் கண்காணிப்பு நடவடிக்கைகளின்போது அறுபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கஞ்சாவை கடலோர காவல் படையினர் பறிமுதல் செய்தனர். விருதுநகர் மாவட்டத்தின் வரலாறு மற்றும் தகவல்கள் அடங்கிய நூலை ஆட்சியர் அலுவலகத்தில் மாநில அமைச்சர் திரு தங்கம் தென்னரசு நேற்று வெளியிட்டார். காஞ்சிபுரத்தில் சிறுபான்மையினருக்காக மாநில அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்தின் சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூரில் சாலை பாதுகாப்பு மாதத்தையொட்டி சாலை விதிகள் குறித்த விழிப்புணர்வு பேருந்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தொடங்கி வைத்தார். நெல்லை அருள்மிகு நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் திருக்கோவிலில் தை அமாவாசை பத்ரதீப திருவிழா நடைபெற்றது. சென்னை விமான நிலையத்தில் இருபத்து மூன்று கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சென்னை நகரின் வளர்ச்சிக்காக கடந்த இரண்டு நிதி ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்ட திட்டங்களின் முன்னேற்றம் குறித்து சென்னை பெருநகர வளர்ச்சிக் குழுமத்தின் சார்பில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. சென்னை வளசரவாக்கத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள விளையாட்டுத் திடலை மேயர் திருமதி பிரியா நேற்று திறந்து வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழக அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. ரூர்கேலாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் உத்தரப்பிரதேச அணி பெனால்டி ஷூட் அவுட் முறையில் தமிழக அணியை வென்றது. எனினும் புள்ளிகள் பட்டியல் அடிப்படையில் தமிழக அணி நான்காவது இடத்தை பிடித்து அரையிறுதிக்கு முன்னேறியது. I S L கால்பந்து போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி நான்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் ஹைதராபாத் அணியை வென்றது. இன்றைய ஆட்டத்தில் சென்னை அணி கேரள அணியை எதிர்கொள்கிறது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் விண்வெளித்துறை தனியார் துறையின் பங்களிப்புகள் மூலம் புதிய உச்சத்தை எட்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நாளை தொடங்குவதை முன்னிட்டு மத்திய அரசு இன்று அனைத்துக் கட்சிக் கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்துள்ளது. பழங்குடியினர் மேம்பாட்டுக்கான பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் தமிழகத்தில் சுமார் பனிரெண்டாயிரம் வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் அறுபடை வீடு முருகன் ஆலயங்களில் எண்ணூறு கோடி ரூபாய் மதிப்பில் திருப்பணிகள் மேற்கொள்ளப்படுவதாக மாநில இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு கூறியுள்ளார். ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் தமிழக அணி அரையிறுதிக்கு தகுதி பெற்றுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.